Mudhalvarin Mugavari நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சி ரொம்ப ஒரு சிறப்பான நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். காரணம் ரோஜா. ரோஜா எல்லாருக்குமே பிடிச்ச மலர். ரோஜாவிற்கு பெயர் பெற்ற பெயர் போன ஊர் அப்படின்னா ஓசூர். krishnagiri மாவட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஓசூர், தளி, கெலமங்கலம் இந்த மாதிரியான பல்வேறு பகுதிகளில் ரோஜா பூ சாகுபடி செய்யப்படுது. அதற்கேற்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சீதோஷண நிலை இருக்கு. விவசாயிகள் ரொம்ப மகிழ்ச்சியா ரோஜா பூக்கள் பல வண்ணங்கள்ல பல விதமான ரோஜாக்களை இந்த பகுதி விவசாயிகள் சாகுபடி செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ரோஜாக்களுக்கு தமிழ்நாடு தாண்டி இந்தியா தாண்டி உலக அளவுல வரவேற்பு இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பல ஆண்டு காலமா ஏற்றுமதியும் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு சூழல்ல பார்த்தோம் அப்படின்னா கோவிட் கரோனா வந்தப்போ ரோஜா விவசாயிகள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டாங்க. அவர்களுடைய தொழில் அப்படின்றது முற்றிலுமா நசுக்கப்பட்டது. வாய்ப்புகளே இல்லாமல் பறிப்போன ஒரு நிலை இருந்தது. அதன் பிறகு தமிழ்நாடு முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றாங்க. ரோஜா விவசாயிகளுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து செஞ்சாங்க. இத்தனை ஆண்டு காலத்துல இல்லாத வகையில பல்வேறு முன்னெடுப்புகளை குறிப்பா இந்த ரோஜா பூ சாகுபடி செய்யறவங்களுக்காக கொடுத்தாங்க. அதுல முக்கியமானது தான் krishnagiri மாவட்டத்துல ரோஜா சாகுபடி செய்பவர்களுக்காக தரக்கூடிய பசுமை குடில்கள். பசுமை குடில்கள் அமைத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட பல ஆயிரம் விவசாயிகள், கிட்டத்தட்ட மூன்றாயிரம் ஏக்கருக்கு மேல அங்க வந்து ரோஜா சாகுபடியில விவசாயிகள் ஈடுபட்டு இருக்காங்க. இதனால அவர்களுடைய வாழ்வாதாரம் இன்னும் வலிமையாகிட்டு இருக்கு. ரோஜா பூக்களுடைய சாகுபடி அதிகரிச்சிருக்கு. வெளியே கிடந்து ரோஜா பூக்கள் நிறைய நேரங்கள்ல வீணா போயிருக்கு. அந்த சூழல் தவிர்க்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய ஏற்றுமதிக்கும் கை கொடுக்கும் விதமா பல்வேறு திட்டங்களையும் கட்டமைப்புகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு இந்த விவசாயிகள் அவ்வளவு மகிழ்ச்சியோட நம்ம கிட்ட பேசியிருக்காங்க, பார்க்கலாம்.
வணக்கம் சார், என் பேர் சிவகுமார், krishnagiri டிஸ்ட்ரிக்கு, சூளகிரி தாலுக்கு, சூல்குண்டா வில்லேஜு. நம்ம வந்து பத்து வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம் பாலி ஹவுஸில். இது வந்து நமக்கு நல்லா ப்ராஃபிட்டு நல்லா இதாக இருக்குது. பத்து வருஷமாக நம்ம சூளகிரியில் ஹார்டிகல்ச்சர் அவங்க மூலிமா தெரிஞ்சுட்டு நம்ம ஒர்க் ஆர்டர் வாங்கி லோன் வாங்கி போட்டு இதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் சப்சிடி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதனால் நம்மளுக்கு நல்லா உதவியாக நல்லா இதாக இருக்குது.
நம்மளது அஞ்சு ஏக்கர் இருக்க பாலி ஹவுஸு. இதில் வந்து இதுக்கு முன்னாடி குடமிளகாய் போட்டிருந்தோம், கேப்சிகம், அப்புறமா இந்த ரோஸு, அப்புறமா ஜிப்ஸோ, இதெல்லாம் போட்டு பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம இல்லை போடாமல் வெளியே இருந்தோம். அப்புறமா வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இது இது ஸ்கீமு நம்ம கவர்மெண்ட்டில் ஸ்கீம் விட்டார். அப்புறமா நாங்கள் அந்த ஒர்க் ஆர்டர் வாங்கி லோன் அப்ளை பண்ணி இது போட்டு அப்புறம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட்டு நம்மளுக்கு சப்சிடி மானியமாக கொடுத்தாரு. அது கொடுத்ததுக்கு நம்மளுக்கு நல்லா உதவி ஆயிடுச்சு. போடலன்னா அதான் மழை, இந்த காற்றுக்கு இந்த த்ரிப்ஸு மைட்ஸு நல்லா இது வராது. நம்ம இது போட்டு போட்டால் உள்ள கொஞ்சம் த்ரிப்ஸு மைட்ஸு இந்த இது காய்ச்சல் எதுவும் செடிக்கு வராது, நல்லா வரும், அதிகமாக ஈல்டு வரும். அதனால் நம்மளுக்கு நல்லா ப்ராஃபிட் கிடைக்கும். இது வந்து நம்ம சூளகிரியில் ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் அவர் வந்து இன்ஃபார்ம் பண்ணி இங்கே நான் நம்மக்கிட்ட எல்லாம் ரெடி பண்ணி ஒர்க் ஆர்டருக்கு அப்ளை பண்ணி இப்படி நம்ம கவர்மெண்ட்டில் இந்த மாதிரி ஸ்கீம் விட்டுருக்காரு, இது நீங்கள் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு நல்லா உதவியாக இருக்கும் சொல்லி சொன்னார். அப்புறம் நாங்கள் அதுக்கு பண்ணோம். நம்ம வந்து இப்போதைக்கு அஞ்சு ஏக்கரை போட்டிருக்கோம். ஒரு ஒரு ஏக்கராவே போட்டுட்டு வந்தது. ஒரு ஏக்கரை போட்டப்போ முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் செலவு வருது. நம்மளுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட்டு பதினாறு லட்சத்தி எண்பதாயிரம் என்னமோ சப்சிடி மானியமாக கொடுத்துருக்காரு. அது வந்து இப்போ நம்ம ஒரே வாட்டி போடுறதுக்கு ஆகாது. இப்போ நம்ம லோன் எடுத்து அந்த லோனுக்கு நம்ம பாதி அவங்க கவர்மெண்ட்லேருந்து வந்துடும். நம்மளுக்கு நல்லா உதவியாக இருக்கு இல்லையா? நல்லா வளர்த்து விட்டுட்டு இருக்க வளரணும்னு சொல்லிட்டு நல்லா ஸ்கீம் போட்டு நல்லா இந்த ட்ரிப்புக்கு செப்பரேட்டாக அப்புறமா இந்த இந்த பாலி ஹவுஸ்க்கு எல்லாம் கொடுத்து நல்லா இது பண்ணிகிட்டு இருக்கார். மாதம் வந்து ஒரு இப்போ இதுக்கு வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணாயிரம் பஞ்ச் வரும். அது வந்து ஒரு நூ நூறுலேருந்து முந்நூறு வரலையும் போகும். நம்மளுக்கு மூணு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் இல்லைருந்து அஞ்சு லட்சம் வரலையும் வரும். சில ஒரு ரெண்டு லட்சம் போனால் கூட மூணு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மீதி ஆகும். இது வந்து நம்ம நா நாற்று ஆர்டர் போட்டு நாற்று வாங்கிட்டு வந்து இந்த பெட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அப்புறமா வந்து நெட்டிட்டு தண்ணி போட்டு எல்லாம் இது பண்ணால் மூணு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு செடி கொஞ்சம் நல்லா வரும். அப்புறம் நம்ம பெண்டிங் கொடுத்து அந்த செடியெல்லாம் கீழே பெண்டிங் கொடுத்துட்டு அப்புறமா நல்லா பெருசு பெருசாக புதுசாக வரும். அப்புறமா இந்த கேப் போட்டு அந்த ஐம்பது நாளைக்கு இந்த முக்கு வரும். முக்கு வந்த பிறகு இந்த மாதிரி கேப் போட்டு அப்புறமா அது ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் சைஸ் வரும் பூ நல்லா. அப்புறமா கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் கோல்டு ஸ்டோரேஜில் வச்சா நம்ம இந்த மேரேஜ் சீசனில் அதை பஞ்ச் பண்ணி விற்றுக்கலாம்.
Cold storage வந்து இந்த நம்ம பூ போட்டால் இந்த இப்போ சீசன் மேரேஜ் இது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துல மேரேஜ் சீசன் ஒரு மாதம் இருக்கும். சென்டரில் ஒரு மாதம் மேரேஜ் எதுவும் இருக்காது. அப்போ பூ டவுன் ஆகிடும். அந்த டவுன் டைமில் நம்ம எடுத்துகிட்டு போய் கோல்டு ஸ்டோரேஜில் வச்சுட்டு மறுபடியும் மேஜ மேரேஜ் ஸ்டார்ட் ஆன பிறகு அந்த பூவை எடுத்து நம்ம பேக் பண்ணி விற்றா நம்மளுக்கு நல்லா அது கவர்மெண்ட்டு அது சப்சிடி இந்த பாலிஹவுஸ் கொடுக்குற மாதிரி அதுக்கும் கவர்மெண்ட்டு சப்சிடி கொடுப்பார் ஃபிஃப்டி பர்சன்ட்டு. அது மூலிமா நம்ம போட்டு இது பண்ணி அப்போ வந்து அதை வர வந்த பூ அப்படியே விற்கணும். அப்போ வந்து அவ்வளோ இது கிடைக்காது, நமக்கு ப்ராஃபிட் கிடைக்காது. ஒரு சமயம் ரேட் இருக்கும், ஒரு சமயம் ரேட்டு ரேட் இல்லாத போது கூட விற்றிடணும். இப்போ அந்த கோல்டு ஸ்டோரேஜ் வந்த பிறகு நம்மளுக்கு ரொம்ப நல்லதாக இருக்குது. இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றி.
சார் வணக்கம் சார். நான் வந்துட்டு krishnagiri டிஸ்ட்ரிக்ட்லேருந்து சுல்குண்டா வில்லேஜ் எம் வெங்கட்டன் பேசுகிறேன். நாம் வந்து இங்கே ஒரு அஞ்சு ஏக்கர் பாலி ஹவுஸ் பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு வந்து போடுறதுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து முப்பது லட்சம் ஆச்சு. நமக்கு வந்துட்டு என்ஹெச்பி ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா பதினேழு லட்ச ரூபாய் சப்சிடி தந்தாங்க. சார் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோஸு, கேப்சிகம், அப்புறமா குக்கும்பரு இந்த மாதிரி வந்து பாலி ஹவுஸ்குள்ளே நம்ம வந்து போட்டுட்ருக்கோம் இப்போ ப்ரெசென்ட்டாக. சார் இந்த கிளைமேட்க்கு அதுதான் செட் ஆகும். அந்த பாலி ஹவுஸ்குள்ளே அதுதான் நல்லா ஈல்டு, ப்ரொடக்ஷனு, குவாலிட்டி வரும். அதனால அதை மேட்ச் பண்ணி போட்டுட்ருக்கோம் சார். பாலிஹவுஸ் போட்டதுனால நமக்கு ஒரு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபாய் லாபம் கிடைக்கும் சார். பாலிஹவுஸ் இல்லைன்னா மழை வந்துடும் சார். மழை வந்துச்சுன்னா விவசாயம் எல்லாம் இதாகிடும். கிராப் வந்து அவுட்ஃபீல்டு அவ்வளோ குவாலிட்டி வராது. பாலிஹவுஸ் போட்டால் குவாலிட்டி வந்து நல்லா கொஞ்சம் டாப்பாக வரதுனால பாலிஹவுஸை கன்ஸ்டால் பண்ணி போட்டுட்டு சார். நம்மள வந்து ஆல் ஓவர் இந்தியா போகுது சார். டெல்லி, கல்கத்தா, மும்பை, ஹைதராபாத், சென்னை இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து போயிட்டுருக்கோம் சார் எப்பவுமே. சார் நம்மளுக்கு வந்து மத முன்னேற்றம் ஸ்கீம் கொடுத்துருந்தார். இந்த மாதிரி விவசாயிங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் சப்சிடி போ போ கொடுக்குறோம் பாலிஹவுஸ் போட்டவங்களுக்குன்னு சொல்லிட்டு அதை அப்ரோச் பண்ணி நம்ம டாக்குமெண்ட் எல்லாம் சப்மிட் பண்ணி பேங்க்கில் லோன் பண்ணி அதுக்கு தேவையான இதெல்லாம் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணால் நமக்கு வந்து சப்சிடி கொடுத்தாங்க சார். நம்ம வந்து சிட்டா அடங்கல், எஃப்எம்பி, பேங்க் பாஸ்புக்கு, அப்புறமா இதெல்லாம் கொடுத்து நம்மளுக்கு டாக்குமெண்ட்டு, லேண்ட் டாக்குமெண்ட்டு இதெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு நம்ம ஒர்க் ஆர்டர் வாங்கி அதுக்கப்புறமா பாலிஹவுஸ் போட்டு அதுக்கப்புறமா நாங்கள் போட்ட பின்னாடி அவங்க வந்து நம்ம சப்சிடி கொடுத்தாங்க சார். ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்க கொடுப்பாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் நாங்கள் கட்டணும். நமக்கு அது பயனுள்ளதாக இருந்துச்சு சார். நமக்கு சப்சிடி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் நன்றி, வணக்கம்.
Krishnagiri மாவட்டம் என்பது விவசாயத்தை பிரதானமாக கொண்ட ஒரு மாவட்டமாகும். தமிழ்நாட்டிலேயே அதிகமான மா விளைச்சல் மற்றும் ரோஜா, கொய்மலர்கள் போன்ற மலர் சாகுபடியிலும் இந்த மாவட்டம் சிறந்து விளங்குகிறது. நமது விவசாயிகளின் நலனை காப்பதற்காக நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விவசாயிகளுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை இந்த மாவட்டத்திற்காக வழங்கி வருகிறார்கள். விவசாயிகளுக்கு நூறு சதவீதம் மானியத்தில் நுண்ணீர் பாசன திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மலர் சாகுபடி மற்றும் காய்கறி சாகுபடியில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு பசுமை குடில் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் விளைந்த பொருட்களை சேமித்து வைப்பதற்காக விவசாயிகளுக்கு சிப்பம் கட்டும் அறைக்கு மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. விளைந்த விவசாய பொருட்களுக்கு உரிய விலை கிடைக்காத நேரத்தில் அவற்றை நீண்ட நாட்கள் பாதுகாத்து வைப்பதற்காக குளிரூட்டப்பட்ட குளிர்சாதன பாதுகாப்பு அறை அமைக்கப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் இங்கு ரோஜா மலர் உற்பத்தி மற்றும் மற்ற மலர்கள் உற்பத்தி மிகவும் அதிகமாக இருப்பதனால் ஓசூர் பகுதியில் சர்வதேச மலர் ஏல மையம் அமைக்கப்பட்டு அது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இதுபோல் மலர் சாகுபடி மற்றும் மா சாகுபடி மற்றும் விவசாயத்தில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டு வருகிறார்கள்.
வணக்கம், எங்கள் பேர் மனோஜ்குமார். எங்கள் கம்பெனி நேம் முனிவெங்கடப்பா ஃபார்மண்ட்டு. நாங்கள் ஃபார்மரு. நம்ம ஒசூர் பகுதியில் பாகலூர் பாகலூர்ன்ற பாகலூர் பக்கத்தில் ஒரு வில்லேஜ். கடந்த நம்ம ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக க்ரீன் ஹவுஸு க்ரீன் ஹவுஸ்குள்ளே நம்ம ரோஸு, ஜெர்பரா, ஜிப்சோபிலியா இந்த கட் ஃப்ளவர்ஸு க்ரோ பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஒசூர் பகுதியிலேயே இந்த கிளைமேட்டு இதெல்லாம் நல்லா இருக்கிறதுனால இந்த நம்மளுக்கு அப்படியே நம்ம கொஞ்சம் கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் அப்ரோச் பண்ணி அந்த க்ரீன் ஹவுஸ்க்கு அப்படி integrated back house, water resource இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஏதாச்சும் சப்சிடி இந்த மாதிரி கொடுத்தா நல்லா இருக்குன்ட்டு கொஞ்சம் அப்ரோச் பண்ணி அவங்கக்கிட்ட இருந்து நம்ம நம்மளுக்கு இந்த க்ரீன் ஹவுஸ்க்கு அப்படி இன்டகிரேட்டட் பேக் ஹவுஸு இதுக்கெல்லாம் சப்சிடி வந்தது. இன்டகிரேட்டட் பேக் ஹவுஸ்க்கு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சப்சிடி வந்தது, க்ரீன் ஹவுஸ்க்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்தது. அதனால நம்மளுக்கு ஃபார்மிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. அப்பப்போ இந்த கவர்மெண்ட்லேருந்து சின்ன சின்ன ஸ்கீமு இதெல்லாம் வருது, அதெல்லாம் நம்மளுக்கு பெனிஃபிட்டாகவே இருக்குது. பாலிஹவுஸ்னால் நம்ம ஒரு பர்டிகுலர் ஒரு காம்பேக்டான ஒரு இதில் நம்ம க்ரோ பண்ணுறது தான். வெளியிலனா நம்மளுக்கு டெம்பரேச்சர் அதிகம் ஆகிடும், இல்லைன்னா மழை இந்த மாதிரி எல்லாம் ப்ராப்ளம் வரும். இன்டகிரேட்டட்னா பாலிஹவுஸ்குள்ளே நம்மளுக்கு ஒரு கண்ட்ரோல்டு டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணி நம்ம ஃபார்ம் பண்ணலாம்.
இந்த ஒசூர், இந்த krishnagiri டிஸ்ட்ரிக்ட்லேயே ஒசூர் பக்கத்தில், ஒசூரில் நம்மளுக்கு கிளைமேட்டு இந்த ஃப்ளவர் ஃப்ளோரிகல்ச்சருக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குன்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ் பேக்கே எல்லாருக்கும் கொஞ்சம் நாலேஜ் இருந்தது. டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறம் கொஞ்சம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் இதுக்கு கவர்மெண்ட்லேருந்து ஏதாச்சும் இருக்கா நம்மளுக்கு, கவர்மெண்ட்டுக்கு அப்ரோச் பண்ணால் சப்சிடி இந்த மாதிரி ஏதாச்சும் நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இருந்துச்சுன்னா நம்ம பண்ணலான்ட்டு கவர்மெண்ட்டை போய் இந்த ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லலாம் நம்ம ப- பேசிட்டு அவங்க மூலியமாக நம்மளுக்கு இந்த சப்சிடி ஸ்கீம் எல்லாம் தெரிஞ்சு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ப்ராஜெக்ட்டு இப்போ ஒரு ஏக்கர்னா கிட்ட கிட்ட நம்மளுக்கு ஒரு ரோஸ் பிளான்ட் ரோஸ் க்ரோ பண்ணோன்னா ஃபிஃப்டி லேக்ஸ் கிட்ட வரும். அது புது க்ரீன் ஹவுஸ்க்கே தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் சம்திங் வந்துடும். கவர்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சப்சிடி வரும். இந்த ஸ்ட்ரக்சரும் ப்ளஸ் க்ராப்புக்கும் எல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் நம்மளுக்கு கவர்மெண்ட்லேருந்து வந்து, நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கையிலேருந்து போட்டு நம்மளுக்கு ஒரு காஸ்ட் பெனிஃபிட்டாக நம்மளுக்கு நல்லா இருக்குது. அது நல்ல சப்போர்ட் தான் சார் கவர்மெண்ட்லேருந்து. டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் நம்மளுக்கு பெனிஃபிட்டாக வருதுன்னா அது சொல்லிக்க முடியாது சார். ஃபிஃப்டி லேக்ஸ் நம்ம கையிலேருந்து போட்டால் அது ரொம்ப பர்டன் ஆகிடும். ஃபஸ்ட்டே நம்ம பேங்க்லேருந்து லோ கொஞ்சம் லோன் எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி மறுபடியும் சப்சிடிக்கு அப்ளை பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர்க்குள்ளே நம்மளுக்கு வந்துச்சுன்னா அது பெஸ்ட்டாக இருக்குது சார். நம்மளுக்கு சின்னதாக இருந்தது பேக்கிங்கு இதெல்லாம், அதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. கவர்மெண்ட்டில் ஒரு ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் கொஞ்சம் கேட்டோம் அவங்ககிட்ட, சார் இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ஹால் கட்டணும், அதுக்கேற்ற மாதிரி பண்ணலான்னு சொன்னதுனால அவங்க இந்த மாதிரி சார் இன்டகிரேட்டட் பேக் ஹவுஸ் இருக்குது ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து, அதனால அவங்க அப்படியே நம்மளுக்கு அந்த ஸ்கீமு அதெல்லாம் சொன்னாங்க. மறுபடியும் அதுவே அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். அதனால நம்மளுக்கு இது நல்லா பண்ணி கொடுத்தாங்க சார். இது ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் ஆச்சு நம்மளுக்கு டோட்டல் காஸ்ட்டு. கவர்மெண்ட்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துச்சு. மேக்ஸிமம் ஒரு செவன்டீன் லேக்ஸ் சம்திங் நம்மளுக்கு சப்சிடி வந்து சார். கோல்டு ஸ்டோரேஜ்னால் நம்ம ஒரு ஃப்ளவர் ஒரு ten to ten days prevent பண்ணிக்கலாம். அது இல்லைன்னா நம்ம ஒரே நாளில் ஹார்வெஸ்ட் பண்ணி பேக்கிங் பண்ணி அப்படியே சேல் பண்ணோம். ஒரு ஒரு நேரத்தில் நம்மளுக்கு சேல் ஆகிடும், இன்னொரு நேரத்தில் ஆகாது. அந்த ஃப்ளவர் அப்படியே வெளியில் வச்சோன்னா டெம்பரேச்சர் ஜாஸ்தி, டெம்பரேச்சருக்கு ஓப்பன் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் நாள் யாரும் கேட்க மாட்டாங்க. இதுவே நம்ம கோல்டு ஸ்டோரேஜில் வச்சுட்டா ஒரு டென் டேஸ் வரையும் நம்ம மேக்ஸிமம் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். ஆ கவர்மெண்ட்டில் கோல்டு ஸ்டோரேஜுக்கு சப்சிடி வந்து சார், அதுவும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்மளுக்கு சப்சிடி வந்து சார். சார் இது சப்சிடி ஸ்கீம் இருந்தால் ஃபார்மர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும் சார். எல்லாமே கையிலேருந்து போட்டோன்னா இந்த காலத்தில் தெரியும் ஃபார்மிங்கில் எதுவும் வராது. சரி, நம்மளுக்கு சீசன் சீசனல் கிராப் தான் எல்லாமே ஒரு மாதிரி. மேரேஜஸ் இந்த அக்கேஷன்ஸ் இருந்தால் நமக்கு ரேட்டு போகும். மீதி நேரத்தில் கேட்குற ஆள் இருக்க மாட்டோம், எடுத்துகிட்டு போய் வெளியில் போடணும். இந்த கவர்மெண்ட்லேருந்து அப்பப்போ நம்மளுக்கு கொஞ்சம் சப்சிடி வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம் சார். நம்மக்கிட்ட நம்ம டோட்டலாக ஃபார்ட்டி ஏக்கர்ஸ் க்ரீன் ஹவுஸ் இருக்குது நம்மளுது டோட்டலாக. அதில் நம்ம ஒரு டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸ்க்கு நம்ம டெய்லி நம்ம டெய்லி நம்ம வேலை கொடுத்துட்ருக்கோம். ரெகுலராக நமக்கு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸு நம்மளுக்கு நம்மக்கிட்ட வேலை பண்ணிகிட்ருப்பாங்க. நம்ம இந்த ஃபார்மிங்கு இந்த க்ரீன் ஹவுஸ்க்கு ஒட்டுமொத்தமாக இந்த விவசாயத்துக்கு நம்மளுக்கு ச சப்போர்ட் பண்ணால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் முதலமைச்சருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கம். முதல்ல தமிழக முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா கடந்த பதினொன்றாம் தேதி krishnagiri மாவட்டத்திற்கு முதல் முறையாக வந்து krishnagiri கிழக்கு மாவட்டத்திற்கு வந்தது தான் நான் குறிப்பிட்டு சொல்லணும். மக்களை தேடி மருத்துவம் தொடங்கி வைக்கிறதுக்காக ஒசூருக்கு வந்துட்டு போனார். அதுக்கு அடுத்தபடியாக krishnagiri மாவட்டத்திற்கு கிருஷ்ணகிரிக்கு கடந்த மாதம் பதினொன்று பதினாலாம் தேதியில் அவர் வந்துட்டு போனாங்க. அன்றைக்கு அவர் வரும்போது வந்து krishnagiri மக்கள் வந்து விழாக்கோலம், தன்னுடைய குடும்ப நிகழ்வு போல் விழாக்கோலம் பூண்டு அவரை வந்து வரவேற்றாங்க. பதினொன்றாம் தேதி ஒசூர் மாநகருக்கு வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் மீட், முதலீட்டாளர்கள் எம்ஓயு சைன் பண்ணிவிட்டு முதலீட்டாளர்களுக்கான முதலீடை ஈர்த்துட்டு சென்றார். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொன் தொண்ணூற்றி ரெண்டு பேர்கிட்ட எம்ஓயு சைன் பண்ணி புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்பட்டு சுமார் இருபத்தி நாலாயிரம் கோடியை வந்து ஈட்டுட்டு போனார். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு வந்து பொருளாதார வளர்ச்சியில் பதினோரா பதினோரு புள்ளி மூன்று சதவீதம் வந்து இந்த ஆண்டு வந்து வளர்ச்சியை நம்ம ஈட்டியிருக்கிறோம். இது வந்து பார்த்தா இந்தியாவினுடைய சராசரி ஏழு சதவீதத்திற்கு உள்ளே தான் அவங்க வந்து இருக்கிறோம் நம்ம பொருளாதார வளர்ச்சி. ஆனால் தமிழ்நாடு பார்த்திங்கன்னா பதினோரு புள்ளி மூன்று சதவீதம் அடைஞ்சிருக்கிறோம். உலக பொருளாதாரத்தில் வந்து சைனா வந்து பன்னெண்டு சதவீதம் பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. நாம் வந்து பார்த்தோம்னா நம்ம இந்தியாவில் எந்த மாநிலத்துமே நமக்கு ஒரு காம்படிஷனே கிடையாது. உலக அளவில் சைனாவோட போட்டி போடுகிற அளவுக்கு நம்மளுடைய வளர்ச்சி வந்து அந்த அளவுக்கு வந்திருக்குது. இந்த அளவுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் முதலீட்டுக்கு ஏன் ஈட்டாளர் முதலீடு செய்பவர்கள் ஏன் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஸ்கில்டு லேபர்ஸ். நம்ம தமிழக முதல்வர் எப்போது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பதவி ஏற்ற உடனே அவர் வந்து செய்த திட்டங்கள் வந்து மாணவர்களை வந்து ஊக்குவிக்கும் வண்ணமாக ஸ்கில்டு ஒர்க்கர்ஸை வந்து ஃபோர்ஸை வந்து ரெடி பண்ணணும்னு சொல்லி நான் முதல்வன் திட்டத்திலையும் அது வந்து ஒவ்வொரு படியாக வந்து மாணவர்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கான விஷயங்களை வந்து செஞ்சு கொடுத்தார். அதன் பயனாக இன்றைக்கு வந்து நம்மளுடைய ஒர்க்கர்ஸ் வந்து மற்ற மாநிலங்களை காட்டிலுமே இங்கே வந்து ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் கிடைக்கிறாங்க. அதனால் வந்து முதலீட்டாளர்கள் எங்கே வந்து ஒரு லேபர் வந்து நமக்கு தேவையான ஸ்கில்டு ஒர்க்கர் அதை வந்து முதலீட்டாளர்கள் தானாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வர்றாங்க. அதனுடைய இதுதான் நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி இன்றைக்கு வந்து பதினொன்று புள்ளி மூணு சதவீதமாக அடைஞ்சிருக்குது.
இது வந்து உன்னிப்பாக நாம் பார்க்கணும். ஒரு பொருளாதார வளர்ச்சி அடைஞ்ச நாட்டில் தான் நாம் வந்து ஈக்குவாலிட்டி, ஈக்விட்டி வந்து கிடைக்கும். ஒரு பொருளாதாரம் இல்லாதவனும் சரி உயர்ந்தவனுக்கும் இருக்கிற கேப் வந்து ஈக்விட்டியை ஒரு ஒரு சமநிலையை அடையிறதுக்கான விஷயங்களை வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சி அடைந்தால் தான் அது கிடைக்குங்கிற உயர்ந்த நோக்கில் எடுக்கப்பட்ட ஒரு சிறப்பான திட்டத்தின் பயனாக தான் இன்றைக்கு தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சியில் இரண்டு டிசிட் பதினோரு புள்ளி மூணு சதவீதம் அடைஞ்சிருக்கு. இது என்னத்தை நம்ம கருதுனா வருங்காலங்களில் வந்து எல்லாமே வந்து ப ஏழை பணக்காரனுக்கான வித்தியாசத்தை வந்து குறைச்சிடும். இன்றைக்கு வந்து எல்லாரும் ஒரு ஈக்குவாலிட்டியாக வாழக்கூடிய, சமத்துவமாக வாழக்கூடிய ஒரு பாங்கு வந்து மாநிலத்தில் வந்து அடைய போகுது. அதற்கு முக்கியமாக இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய அவங்க வந்து பொருளாதார வளர்ச்சி அடையணும், ஒரு ட்ரில்லியன் டாலர் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே அடணும் அடையணுங்கிற உயர்ந்த நோக்கில் தமிழக முதல்வர் முன்னெடுப்பான எடுத்த திட்டங்களின் பயனாக தான் இது அடைஞ்சிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப இருக்கிற குடும்பத்தில் படிக்கிற மாணவர்கள் வந்து வெளிநாட்டில் போய் படிக்கிறாங்கன்னா, இல்லாத குடும்பத்தில் ஒரு அடிப்பட்ட மக்களுடைய மக்கள் மாணவ செல்வங்களும் வெளிநாட்டில் போய் படிக்கலாங்கிற நான் முதல்வன் திட்டம். இது மாதிரியான திட்டத்தின் பயன்தான் இன்றைக்கி நம்ம பொருளாதார வளர்ச்சிக்கான ஒரு இதை வந்து இன்றைக்கு நாலு ஆண்டு காலிலே சாதனைப்படுத்த திட்டமாக நான் நினைக்கிறேன். அதே போன்று தான் இன்றைக்கி வந்து பதினாலாம் தேதி திரும்ப வந்தார். நம்ம வந்து தமிழகத்தில் வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாநகருக்கு வந்தோன்னே கிருஷ்ணகிரி மாநகரில் அறுபதாயிரம் மக்களுக்கு மேலே வந்து கூடி அவருக்கு வந்து ஒரு ரோட் ஷோ ஏற்படுத்தி தலைவர் மனசில் வந்து நீங்காத இடம் பிடிக்கிற மாதிரி மக்களுக்கும் வந்து அவரை வந்து உற்சாகமான வரவேற்பு கொடுத்தாங்க. இதை எதை காட்டுதுன்னா அவர் எடுத்துகிட்டு வந்த திட்டங்களுடைய வெளிப்பாடை தான் நான் பார்த்தேன். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குடும்ப தலைவனாகவும் தன்னுடைய உறவுகள் முறையாக தான் அவரை வந்து பார்க்குறாங்க. ஒரு ஒரு சின்ன ஒவ்வொரு குடும்பத்துலேயுமே பாருங்கள், பயனடையாதவங்களே கிடையாது. இன்றைக்கி எடுத்திங்கன்னா மகளிர் பேருந்து ஆகட்டும் ஆகட்டும் அதே மாதிரி மகளிர் உரிமை தொகையாகட்டும், kalaignar உரிமை தொகையாகட்டும், அதே போன்று நான் முதல்வன் மூலம் ஸ்கில்டு டெவலப்மெண்ட்டுக்கு மாணவ செல்வங்கள் படித்து முன்னேறுவதற்கான விஷயங்கள் ஆகட்டும், தமிழ் புதல்வன் ஆகட்டும், புதுமை பெண் திட்டமாகட்டும், காலை சிற்றுண்டி ஆகட்டும், இதெல்லாம் வந்து மக்களோட ஒன்றித்த திட்டங்கள், தினைக்கும் அவங்களுக்கு வந்து பயன்படக்கூடிய திட்டங்கள். இந்த மாதிரி திட்டங்களை வந்து இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில் இப்படி ஒரு கற்பனை கூட செய்து பிடிக்க முடியாத, யாரும் இது எண்ணக்கூடிய விஷயமே இல்லை. அந்த அளவுக்கு இவர் எண்ணி மக்கள் மீது பாசமும் அன்பும் கொண்டுக்கிறதுனால தான் இந்த திட்டத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து அடிமக்களும் இதை பயன்படக்கூடிய விஷயமாக எடுத்து வந்திருக்கார். அந்த திட்டங்களெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ், மக்கள் மனசில் அப்படியே பதிஞ்சு அதை வந்து பயன் பயன் அடைஞ்சிட்டு வந்துட்ட வெளிப்பாடு தான் அவரை வந்து வரவேற்ற விஷயங்கள். அதில் பயன் அடைஞ்சவங்க தான் அவங்கள வந்து kalaignar தலைவரை வந்து வரவேற்றார். இதை உள்ளபூர்வமாக நான் பார்த்தேன்.
அதனால் இன்றைக்கி வந்து கல தலைவர் வந்து நம்ம தமிழக முதல்வர் வந்து ஒரு என்ன மாதிரி நான் சொல்கிறதுனே தெரியாது. இருபத்தோராம் ஆண்டில் நம்ம நான் இந்திய துணைக்கண்டத்திலே ஒரு அற்புதமான ஒரு தலைவன்.
இப்படி குடில்கள், அவர்களுக்கு தேவையான குளிர்பதன கிடங்குகள், இப்படி எல்லாத்தையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து செஞ்சதுனால தான் இன்னைக்கு இந்த ஒவ்வொருத்தருடைய முகங்களையும் நம்மளால மகிழ்ச்சியை பார்க்க முடியுது. இதுதான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நிறைவை தரக்கூடிய விஷயமும் கூட. மீண்டும் ஒரு முதல்வரின் முகவரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.